வணக்கம், welcome back to Kavi's homebook. இன்றைக்கி மார்னிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா சுடுதண்ணியை வந்து கெட்டிலில் கொஞ்சம் போட்டு வச்சுருவோம் அப்படின்ட்டு. ஸோ தம்பி அதான் குடிப்பா கொஞ்சம் வார்ம் வாட்டர். ஸோ அதனால் கொடுத்துட்டு எனக்கு மட்டும் டீ போட்டுக்கிட்டேன். ஏன்னா தம்பி வந்து டீ காஃபி வந்து குடிக்க மாட்டான். அதனால் எனக்கு மட்டும் டீயாக போட்டுட்டு, ஸோ மேல் வீட்டில் அம்மா இருக்காங்க, அதனால் வந்து அவங்களுக்கும் கொஞ்சம் சேர்த்தி போட்டுட்டேன். ஸோ ரெண்டு பேரும் மட்டும் டீயை குடிச்சிட்டு அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு. டீ குடித்தா தான் ஒரு எனர்ஜி கிடைக்கும். எத்தனை பேர் டீ லவ்வர்ஸ் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்னிங் வந்து இன்றைக்கி அம்மா அவங்க வீட்டில் தான் சாப்பாடு குழம்பு எல்லாமே வச்சுட்டாங்க. ஸோ அதனால் நான் வந்து இன்றைக்கி வாழைப்பூ பொரியல் மட்டும் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு தான் வாழைப்பூ பொரியல் எடுத்து பண்ணி விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா ரொம்ப நாள் அந்த மாதிரி இருந்தது. ஸோ நான் முன்னாடி நாள் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன் ஃப்ரிட்ஜில். ஸோ அதனால் கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. அதனால் வந்து நம்ம வாழைப்பூவை வந்து கட் பண்ணி மட்டும் எடுத்து தண்ணியில் வேக வச்சு பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். தம்பியும் வந்து சாப்பிடுவான். தம்பிக்கு வந்து காரம் போட்டால் சுத்தமாக சாப்பிடவே மாட்டான். அதனால் காரமே எங்கள் வீட்டில் அவ்வளோக்கும் நாங்கள் சேர்த்திக்கிறதே இல்லை. அதனால் வந்து அளவான காரம் தான் சேர்த்துப்போம். அதனால் வந்து ஃபஸ்ட்டு வந்து எல்லாமே சாப் பண்ணி எல்லாத்தையுமே எடுத்துருவோம். ரொம்ப ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிங்க அப்படின்னா வந்துட்டு பெருசு பெருசாக இருக்கும். ஸோ நான் அதுக்கப்புறம் திருப்பி கொஞ்சம் சின்ன சின்னதாக வந்து சாப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு நம்ம வடைச்சட்டியில் சேர்த்து தண்ணியை ஊற்றி ஃபர்ஸ்ட்டு நல்லா வந்து பாயில் பண்ணிடலாம். அப்போ தான் வந்து அந்த நறுக்கு நறுக்குன்றதெல்லாமே இருக்காது. அதுக்கப்புறம் வந்துட்டு சீக்கிரமாகவும் வெந்துடும் உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணுறப்போ. ஸோ அதனால் நான் இப்போ எப்பயுமே நான் இப்படி தான் நான் பண்ணுவேன். வாழைப்பூ எடுத்தால் இந்த மாதிரி மெத்தடில் தான் நான் பண்ணுவேன். ஸோ தம்பி வந்ததுக்கப்புறம் தான் காரம் வந்து சுத்தமாகவே நான் சேர்த்துக்கிறது கிடையாது. இந்த மாதிரி தண்ணியை ஊற்றி வடைச்சட்டியில் நல்லா பாயில் ஆகட்டும், அதை நல்லா தண்ணியில் சுருண்டு வரணும். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சால்ட்டும் மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்து ஒரு அரை வேக்காடு வந்ததுக்கப்புறம் சால்ட்டு மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்து வணக்கியிருக்கேன். ஸோ அது தண்ணியெல்லாம் சுருண்டு வந்ததுக்கப்புறமா வந்து தாளித்து கொட்டிட்டோம் அப்படின்னா நமக்கு ரெடி ஆகிடும். ஸோ எவ்வளோ தண்ணி இருந்தாலுமே சுண்டிரும். கொஞ்சம் வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வெந்துக்கலாம். ஸோ இது நல்லா வேகணும், அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ சைட் பை சைடு வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஆனியனையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ இந்த ஆனியன் வந்து பார்த்திங்கன்னா சாப்பரில் போட்டுடலாம் அப்படின்ட்டு சீக்கிரம் ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். நான் எல்லாத்துக்கும் இப்போ சாப்பர் மட்டும்தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். கையில் கட் பண்ணுற வேலையே இல்லை, சீக்கிரமாக நமக்கு வேலையாயிரும். தம்பி ஸ்கூலுக்கு போகிற டைமெல்லாம் வந்து இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது எனக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சட்டு புட்டுன்னு நம்ம ரெடியாக சல்லுன்னு பண்ணிடலாம் இந்த மாதிரி சாப்பர் இருந்துச்சுன்னா. ஸோ ஆனியன் ஊத்தாப்பத்துக்கெல்லாம் வந்து நம்ம பொடிசாக கட் பண்ணணும் அப்படின்னா இது கண்டிப்பாக இது நமக்கு செம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை சட்டுன்னு நம்ம கட் பண்ணி போட்டு தாளித்து எடுத்துட்டோம் அப்படின்னா பொரியல் ரெடி. அதுக்கப்புறம் வந்துட்டு தான் அடுத்த வேலை பார்க்கலாம் அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக கட் பண்ணிருச்சு அப்படின்ட்டு, ரொம்ப ரொம்ப பொடுசாக கட் பண்ணிருச்சு. டொமேட்டோ அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே வந்து இதில் தான் நான் இப்போ கட் பண்ணிகிட்ருக்கிறேன். அதுக்கப்புறம் வெந்தய பொடி தீந்துருச்சு. ஸோ அதனால் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா வெந்தயத்தை வந்து வறுத்து லைட்டாக சூடு பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ரோஸ்ட் ஆகி பண்ணி அதை வந்து இப்போது நம்ம பிளெண்டரில் போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வெந்தய பொடி ரெடி ஆகிடும். நம்ம ஹோம்மேடு தான் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்குவேன். அளவளவாக தீர தீர எதுவுமே வந்து வெளியே வந்து வாங்க மாட்டேன். ஸோ அப்பப்போ தீர தீர அப்பப்போ நான் வந்து வறுத்து அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். கண்டிப்பாக வந்து அது ஒரு 15-20 டேஸ் 1 மந்த்துக்குள்ளே நமக்கு காலி ஆகிடும். ஸோ நெக்ஸ்ட் பேட்ச் வந்து தீர்றதுக்கு முன்னாடி பார்த்துட்டோம் அப்படின்னா போட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா கடுகு இதெல்லாமே வந்து எண்ணெயை போட்டு நல்லா இதை பொரிஞ்சதும் நம்ம வந்து இந்த ஆனியனை சேர்த்து நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும் இது. ஸோ வந்து எல்லாத்துக்கும் ஸோ அவ்வளோதான் போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு ஒர்க்கு முடிஞ்சுது. ஸோ தம்பிக்கு ஆஃப்டர்நூனுக்கு வந்து நானும் ஊட்டி விட்டுருவேன். ஸோ ஒரு காரம் சாப்பிடாதங்காட்டி நான் வந்து வரமிளகா, பச்சை மிளகா இதெல்லாம் எதுவுமே நான் சேர்த்த மாட்டேன். மிளகாத்தூளும் நான் சேர்த்திக்க மாட்டோம். ஸோ வந்து இப்போ வெயில் வேறு அதிகமாக இருக்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா காரம் ரொம்பவே கம்மி பண்ணி சாப்பிட்றது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அவ்வளோதான், குவிக்காக முடிஞ்சிருது. இது அது வந்து வேகிறதுக்கு மட்டும்தான் டைம் எடுக்கும் நமக்கு. ஸோ அதை வேக போட்டுட்டு நம்ம மற்ற வேலையை பார்த்துட்டு ஒரு அதுக்கப்புறம் கூட நம்ம தாளித்து கொட்டி கிண்டி ஒரு 5 நிமிஷம் வந்து வச்சோம் அப்படின்னா வாழைப்பூ பொரியல் வந்து ரெடி ஆகிடும். இதை வந்து கூட்டாகவும் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். பருப்பு போட்டு கூட்டாகவும் செய்யலாம். இல்லை அப்படின்னா வாழைப்பூ வடையாகவும் கூட போடலாம். ஸோ கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். ஸோ இது வந்து குழந்தைகளும் சேர்ந்து சாப்பிடுவாங்க. சாப்பாட்டை அப்படியே பிசைஞ்சு கூட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் மெயினாக வந்து பூண்டு தட்டி போடலாம். அந்த ஃப்ளேவரும் நான் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் அவ்வளோதான், அது மட்டும்தான் நான் சேர்த்து இது பண்ணியிருக்கேங்க. ஸோ கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. ஸோ நம்ம ஒரு ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஸோ அவ்வளோதான். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்களா? பாய்.